அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜஸ்வின் செல்லம். வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். சுட்டி பூனை. சமையல் அறை. காமாட்சி அம்மா அடுப்பை பற்ற வைத்தார். ஒரு பாத்திரத்தில் பால், மற்றொரு பாத்திரத்தில் கஞ்சி. பாத்திரங்கள் சூடாக ஆரம்பித்தன. கஞ்சி பாத்திரத்தில் முதல் குமிழி வெடித்தது. உடனே கஞ்சி பாத்திரம் நான் தான் கஞ்சி, நான் தான் கஞ்சி, நான் தான் கஞ்சி என சத்தம் போடத் தொடங்கியது. பாலுக்கு எரிச்சல். கஞ்சிக்கு எவ்வளவு தற்பெருமை. சிறிது நேரத்தில் பாலும் பொங்கியது. நான் தான் பால், நான் தான் பால், நான் தான் பால் என கத்த ஆரம்பித்தது. தினமும் இப்படித்தான் இரண்டுக்கும் சண்டை வரும். அந்த வீட்டில் ஒரு பூனை இருந்தது. இதை வேடிக்கை பார்த்தது. ஒரு நாள் இந்த சண்டையை தீர்க்க முடியுமா என பூனை யோசித்தது. அடுப்பு மேடையில் ஏறியது. சுருண்டு படுத்து கொண்டது. அடுத்த நாள் வழக்கம் போல காமாட்சி அம்மா வந்தார். அடுப்பு பற்ற வைத்தார். பூனையை பார்த்தார். இங்கே உனக்கு என்ன வேலை? போய் எலியை பிடித்து திங்க வேண்டியதுதானே என திட்டினார். சொல்றது சுலபம். போன தடவை எலி பிடிக்க போனேன். அது கெட்ட எலி. என் மூக்கை பிராண்டி விட்டது. நான் படும் கஷ்டம் எனக்குத்தான் தெரியும் பூனை நினைத்து கொண்டது. காமாட்சி அம்மா பாத்திரம் எடுத்தார். பாலை ஊற்றினார். அடுப்பில் வைத்தார். இன்னொரு பாத்திரம் எடுத்தார். தண்ணீர் ஊற்றி தானியம் அள்ளி போட்டார். அடுப்பில் வைத்தார். அடுப்பை பற்ற வைத்தார். இம்முறை பால் ஒரு முடிவு செய்தது. நான் தான் முதலில் கொதிப்பேன். கஞ்சியும் சண்டைக்கு தயாரானது. ஆனால் பால் தான் முதலில் பொங்கியது. நான் தான் பால், நான் தான் பால், நான் தான் பால். சந்தோஷத்தில் குதித்தது. அடுப்பின் மீது கொட்டி வழிந்தது. கஞ்சி கோபத்துடன் மூடியை தள்ளிவிட்டது. காமாட்சி அம்மா ஓடி வந்தார். ச்ச, ஒரு நிமிஷம் அந்த பக்கம் போக முடியல, அதுக்குள்ள பொங்கிருச்சு புலம்பினார். இரண்டு பாத்திரங்களையும் கீழே இறக்கி வைத்தார். காமாட்சி அம்மா பையை எடுத்துக்கொண்டார். சந்தைக்கு கிளம்பினார். வீட்டை பூட்டும் சத்தம் கேட்டது. அப்பாடா, இதுதான் வாய்ப்பு. பூனை மீண்டும் அடுப்பு மேடையில் ஏறியது. நீங்கள் இருவரும் பொறுமையாக இருங்கள், சண்டையை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றது பூனை. ஆகா, ஒரு நீதிபதி கிடைத்து விட்டார். பாலும் கஞ்சியும் மகிழ்ந்தன. பால் பேச ஆரம்பித்தது. பதிலுக்கு கஞ்சியும் கோபமாக பேசியது. பூனை பால் பாத்திரத்தை தொட்டு பார்த்தது. சூடு ஆறவில்லை. கஞ்சி பாத்திரத்தை தொட்டு பார்த்தது. சூடு ஆறவில்லை. பூனை சுற்றி சுற்றி வந்தது. ஒரு வழியாக பாலுக்கும் கஞ்சிக்கும் சண்டை முடிந்தது. ஆறி குளிர்ந்து விட்டன. காமாட்சி அம்மா வீட்டுக்கு வந்தார். தண்ணீர் குடிக்க சமையல் அறைக்குள் நுழைந்தார். இரண்டு பாத்திரங்களையும் பார்த்தார். ஒரு துளி பால் கூட இல்லை. திரும்பி பார்த்தார். பூனை ஒன்றும் தெரியாதது போல படுத்து இருந்தது. என்ன நடந்திருக்கும்?